முன்னாடிலாம் வந்துட்டு பிப்ரவரி மாதத்துலேருந்து தான் வெயில் சென்னையில் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கும், அக்னி நட்சத்திரம்லாம் வரும். ஆனால் இப்போ ஜனவரி மாதமே வந்துட்டு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக இந்த முறை வந்துட்டு அக்னி நட்சத்திரம் வாட்டு வாட்டுன்னு வாட்ட போகுது சென்னை மக்களை. அது மட்டும் கிடையாது, தயவு செஞ்சு வெள்ளையாகிறவங்கலாம் லோஷன் அது இதுன்னு கிளம்பிட்டு கொஞ்சம் உஷாராயிடுங்க. ஸோ டாபிக் வரலாம். ஸோ keerthy suresh அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். keerthy suresh ஆரம்பத்தில் நடித்த ரெண்டு படம் வந்துட்டு அட்டு ஃப்ளாப்பே. அதுக்கப்புறமா விடாமுயற்சியால் இவங்க நடித்த ரஜினி முருகன் மூணாவது படம் தான் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு குத்துச்சு. அது இவங்களோட லைஃபையே வந்துட்டு டர்ன் பண்ணி விட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அதுக்கப்புறமா இவங்க நடித்த பைரவா, ரெமோ, அதுக்கப்புறமா நம்மளுடைய தனுஷ் சார் கூட சேர்ந்து நடித்த தொடரி, மேலும் சர்க்கார் போன்ற படங்கள் எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த படங்களுக்கு அப்புறமா keerthy suresh இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு படத்தில் கூட கமிட் ஆகவே இல்லை. என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்தா கோடம்பாக்கத்தில் அதுக்கப்புறமா லைட்டாக ஒரு கிசு கிசு படிப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் keerthy suresh வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சம்பளத்தை அதிகமாக்கிட்டாங்களாம். ஸோ லட்சத்தில் வாங்கி இந்த சம்பளத்தை இப்போ கோடிகளில் கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால தான் எந்த ஒரு டேரக்டரும் அவங்க வீட்டுக்கே போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு கிசு கிசுப்பு அடிபட்டுச்சு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அது மட்டும் கிடையாதுங்க, கீர்த்தி சுரேஷை பற்றி சினிமா வட்டாரத்தில் என்ன பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா, keerthy suresh எப்பவுமே கொடுத்த காசுக்கு மேலே தான் நடிப்பாங்களாமே அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு. ஸோ இதனாலேயும் வந்துட்டு டேரக்டர் யாருமே அவங்க கிட்ட போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு பரவலான பேச்சுக்கள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சமயத்தில் இன்னொரு விஷயம் வந்துட்டு ஆட் ஆயிருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தன்கிட்ட படத்துடைய கதை சொல்ல வர டேரக்டர் கிட்ட keerthy suresh தன்னுடைய பாட்டிக்கும் வந்துட்டு சான்ஸ் கேட்டு போயிட்டு இருக்காங்களாங்க. ஸோ இதனால தான் வந்துட்டு keerthy suresh வாய்ப்புகள் கிடைக்க மாட்டுது அப்படின்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தற்போது இது குறித்து ஒரு வீடியோவே வெளியிட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய keerthy suresh. நான் அந்த மாதிரி எந்த ஒரு சான்ஸுமே கேட்கல, என்னுடைய பாட்டி வந்துட்டு தொடர்ந்து படி படங்கள் நடிக்கிறதுக்கு விரும்பவும் இல்லை, ஏன்னா அவங்களோட